அழுதுட்டு ரெண்டு பேர் போயிருக்காங்க எதிரணி பேச்சாளர்கள்.
இந்த பக்கமே நனைஞ்சு கிடக்குமா ஃபுல்லா கண்ணீர்.
அவங்களுக்கும் முத்தான ஒரு தலைப்பிற்கு எங்களுடைய பட்டிமன்ற சொத்தாக அமர்ந்திருக்கக்கூடிய நடுவர் பெருந்தகைக்கும் எங்களுடைய சிரம் தாழ்ந்த வணக்கத்தின் இந்த தருணத்தில் நான் உரித்தாக்கிக் கொள்கின்றேன்.
நன்றிங்கம்மா. ஆ.
ஐயா, நமக்கு என்னங்க ஐயா குறைச்சல்?
ம்.
அழகா ரெண்டு கை இருக்கு, ரெண்டு கால் இருக்கு, வாய் இருக்கு, கண் இருக்கு, எல்லாத்தையும் ரசிச்சு ரசிச்சு வாழக்கூடிய இந்த வாழ்க்கைய சுமைன்னு சொல்றதுக்கு எப்படிதான் மனசு வருதோ தெரியல எதிரணியினருக்கு.
ம்.
அதுவும் முதல் பேச்சாளர் பேசுனாங்க, பிரம்பை ஆசிரியர்கள் கீழே போட்ட தருணத்திலிருந்து மாணவர்கள் ஒழுக்கம் கெட்டு இருக்கிறாங்க, சீர்கெட்டு திரியிறாங்க அப்படின்னு. நடுவர் அவர்களே, இங்க அழகா உட்கார்ந்துருக்கக்கூடிய எங்களுடைய கல்லூரி பள்ளி குழந்தைகளையெல்லாம் பாருங்க. இவங்களெல்லாம் பார்த்தா அடிக்க எப்படி நடுவர் அவர்களே மனசு வரும்?
ஆ.
அவங்க அந்த கோட்ஸ் படிக்காம வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
ம்.
அன்பால் நிறைந்த ஒரு இதயம் வலி நிறைந்த ஒரு உலகையே குணமாக்கும் அப்படிங்கிறது எங்களை மாதிரி ஆசிரிய பணியில் இருக்கக்கூடியவங்களுக்கு தெரியும் நடுவர் அவர்களே.
ஆ.
சுமைகளை கூட சுகமாக பார்க்கக்கூடியவர்கள் நாங்கள்.
சபாஷ்.
சுகமான வாழ்க்கையை கூட சுமையோடு வாழ்ந்துட்டு இருக்கக்கூடியவர்கள் எதிரணியினர்.
குறை சொல்றதையே வேலையா வச்சிருக்காங்க.
அதனால வேலையா வச்சுட்டு இருக்காங்க நடுவர் அவர்களே. எண்ணம் போல் வாழ்க்கை. நாம எப்படி நினைக்கிறோமோ, நீ எதுவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆவாய். அப்படி எண்ணம் போல வாழ்க்கை நடுவர் அவர்களே எங்களுக்கு. அதாவது இந்த பட்டிமன்றத்தினுடைய தீர்ப்பை நீங்க மாத்தி சொல்லலைன்னா மேல்முறையீடு செய்வோம்னு எதிரணி பேச்சாளர் மிரட்டிட்டு போனாங்க, சொல்லிட்டு போனாங்களா நடுவர் அவர்களே.
அவங்க அவங்க வக்கீல் சொன்னாங்க. ம்.
ஒவ்வொரு பட்டிமன்றத்திலையும் இரண்டு தீர்ப்பு இருக்கு.
ம்.
எப்படின்னா, நடுவர் சொல்ற தீர்ப்பு இரண்டாவதா தான் வரும். ரசிக்கிற பார்வையாளர்கள் சொல்லக்கூடிய அந்த கைத்தட்டல் தீர்ப்பு முதல் தீர்ப்பா, சரிங்களா?
ம்.
எதிரணியெல்லாம் என்ன தலைப்புல நடுவர் அவர்களே பேசிட்டு போனாங்க?
அவங்கெல்லாம் சுமையேன்னு பேசியிருக்காங்க.
சுமைன்னு அவங்க சொன்ன சோக கதைக்கெல்லாம் எவ்வளவு சுகமா எங்க பிள்ளைகள்லாம் சிரிச்சு கைத்தட்டி ரசிச்சாங்க பாத்தீங்களா நடுவர் அவர்களே.
ம்.
இதுதான் நடுவர் அவர்களே எங்களுடைய வாழ்க்கை.
வாங்க.
எத்தனை சுமைகள் நிறைந்ததாக இருந்தாலும் அதை சுகமாக பார்க்கக்கூடியவர்களால்தான் இந்த உலகம் இன்னும் அழியாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறது நடுவர் அவர்களே.
சபாஷ்.
நாங்கள்லாம் சுகமாக வாழக்கூடிய பேர்வழிகள். அதே போல் இன்னொன்று கேட்டாங்க, இராணுவ வீரர் கதை சொன்னாங்க. இராணுவ வீரனினுடைய மனைவிக்கு எப்படி வந்து மகிழ்ச்சி இருக்கும் அவர் இறந்து போயிருக்கக்கூடிய தருணத்தில் அப்படின்னு. சங்க இலக்கியத்தில் ஒரு செய்யுள் உண்டு. செய்யுள் வேண்டாம், உங்களுக்கு பொருள் மட்டும் சொல்கிறேன். முதல் நாள் போரில் தன்னுடைய தந்தையை இழந்து, அடுத்த நாள் போரில் தன்னுடைய கணவனை இழந்து, மூன்றாம் நாள் போருக்கு யாரை அனுப்புவது என்று தெரியாமல் 13 வயது நிரம்பாத தன்னுடைய குழந்தையை தயார் பண்ண வீர தமிழச்சியினுடைய பரம்பரையில் வந்தவர்கள் நாங்கள் நடுவர் அவர்களே.
ம்.
அப்படி போரில் வீர மரணம் அடைந்தது கூட எங்களுடைய வாழ்க்கையில் சுகமாக, நாட்டுக்காக செய்யக்கூடிய சுகமாக பார்க்கக்கூடியவர்கள் நாங்கள் எல்லாம். எங்களுக்கெல்லாம் சுமை அப்படிங்கிறது வார்த்தை அளவில் கூட நாங்கள் கேள்விப்பட மாட்டோம் நடுவர் அவர்களே. அதே மாதிரி இந்த வாழ்க்கை எப்படிப்பட்ட சொந்த பந்தங்கள் நிறைந்த வாழ்க்கை. அம்மா, அப்பா, தாத்தா, பாட்டி, சித்தி, சித்தப்பா, பெரியப்பா, பெரியம்மா, அண்ணா, அண்ணி, அக்கா, தம்பி அப்படின்னு வாழ்க்கையை ஒரு பூந்தோட்டமா. உடனே எல்லாரும் ஒன்னா இருக்கிறோமான்னு கேட்கக்கூடாது நடுவர் அவர்களே. நாங்கள் உடலால் பிரிந்திருந்தால் கூட உள்ளத்தால் இணைந்து ஒவ்வொரு பண்டிகையையும் ஒவ்வொரு திருவிழாவையும் எவ்வளவு சந்தோஷமா நாங்கள் கொண்டாடுறோம் நடுவர் அவர்களே. அப்பெல்லாம் எங்க வீட்டிலலாம் நீங்க வந்து பார்க்கணும். எங்கள் வீட்டில் எல்லா நாளும் கார்த்திகை, எங்கள் நிலவில் என்றும் இல்லை தேய்பிறை. அப்படி அழகா சுகமா வாழக்கூடிய
ஆனால் புத்திசாலி பிள்ளைங்க தங்கங்களே நீங்கள். மேடம் எங்கே நிறுத்துறாங்க? லா லா.
அதுலதான் நடுவர் அவர்களே சுகம் இருக்கு.
ஆஹா, மகிழ்ச்சிமா, அருமை. இல்லை இல்லை, கூட பாடுறதை விட அந்த கரெக்டாக அந்த கோரஸை ஃபில் பண்ணாங்க பாருங்க.
ஏன்னா
வாழ்த்துக்கள், அருமைடா. ஆ
அப்படி இந்த உறவுகளோடு வாழக்கூடிய பூந்தோட்டமான வாழ்க்கையை போராட்டம்னு சொல்றதுக்கு எப்படிதான் மனசு வருதோ எங்களுக்கு தெரியல.
ம்
ஏன்னா
சாரும் வந்திருக்காருங்க அது அப்படின்னு சொல்கிறேன். ம் ஆ
சார் இன்னும் பேசலைங்க நடுவர் அவர்களே. அதனால நான் பேசி முடிச்சிருக்கக்கூடிய பேச்சாளர்களை மட்டும் நான் சொல்றேன்.
ஆகட்டும்.
அம்மா இடுப்பில் வைத்து இனிப்பாய் கதை சொல்லும் ஒரு சொல் கவிதை அம்மானா, தோல் சப்பாரத்தின் சுகமுணர்த்திய ஒரு சொல் காவியம் அப்பா. தாத்தா பாட்டி சும்மா வாங்க, கிழிந்த பாயில் அமர்ந்து கொண்டு எங்கள் தாத்தா சொல்லிய கதையில் பட்டுக்கம்பளம் மட்டும்தான் பறக்கும் நடுவர் அவர்களே. பாட்டி, எங்கள் பாட்டி சொல்லிய கதையில் கெட்டவர்கள் கெட்டவர்களாகவே கதை முடிவில் இருக்க மாட்டார்கள். வில்லன் கடைசீட்டில் வில்லனா சாகவே மாட்டான் நடுவர் அவர்களே.
சபாஷ், கைதட்டல் கொடுங்க. என்ன நல்லா இருக்கு.
அதே போல எங்களுடைய ஐயா கூட எல்லா மேடைகளிலும் இதை சொல்லுவார். நண்பர்களுக்கான கூற்றாக எங்கள் தாளாளர் ஐயா இந்த கூற்றை சொல்லுவார்.
ஆ சொல்லுங்க.
தடுமாறும் போது தாங்கி பிடிப்பவனும் தடம் மாறும் பொழுது தட்டி கேட்பவனும் தான் நண்பன்னு. எங்க கூட இருக்கக்கூடிய அண்ணன், தம்பி, அக்கா, தங்கச்சி எல்லாருமே அப்படிப்பட்டவர்களாகத்தான் எங்க கூட இருந்து சுகமா எங்களுடைய வாழ்க்கையை சுமை மறக்கடிச்சு கூட்டிட்டு போறாங்க நடுவர் அவர்களே. இப்படி சொந்த பந்தங்களோடு வாழ்கின்ற வாழ்க்கையை எப்படி நடுவர் அவர்களே சுமைன்னு சொல்லறதுக்கு எங்களுக்கு மனசு வரல, அவங்களுக்கு மனசு இருக்கான்னு எங்களுக்கு தெரியலை. அதனால அவங்க பேசட்டும். ஏன்னா எந்த பிறவிக்கும் இல்லாத ஒரு தனிச்சிறப்பு மனித பிறவிக்கு மட்டும்தான் நடுவர் அவர்களே இருக்கு.
ஆ
நான் இன்னொரு முக்கியமான உறவை சொல்லலை, கணவன் மனைவி. இந்த கணவன் மனைவி, அதாவது ஆணோ பெண்ணோ, பாதி வாழ்க்கையை தாய் தந்தையோடு கழிக்கிறாங்க. மீதி வாழ்க்கையை ஆணாக இருந்தால் மனைவியோடும் பெண்ணாக இருந்தால் கணவனோடும். வாழ்க்கையில சண்டை வரதான் நடுவர் அவர்களே செய்ய இருக்கும். சண்டை சச்சரவில்லாத குடும்பத்தை எல்லாம் நாங்கள் குடும்பங்கிற லிஸ்ட்லேயே வைக்க மாட்டோம்.
சண்டைக்கு அப்புறமான ஒரு சமாதானம் எத்தனை சுகத்தை தருங்கிறது சண்டை போட்ட எங்களுக்கு எல்லாருக்கும் தான் தெரியும் நடுவர் அவர்களே. அப்படி இருக்கிற வீடுகளில் தான், எதையுமே சுகமாக பார்க்குற வீடுகளில் தான் நாளைய தலைமுறை, எதிர்கால தலைமுறை சுகமான ஒரு சந்ததியாக உருவாகும் நடுவர் அவர்களே.
ம்
எப்படிப்பட்ட இடத்துல நாங்கள்லாம் இருக்கிறோம், எப்படிப்பட்ட இடத்துல இருந்து நாங்கள் எதை போதிக்கிறோம்?
அதான்
அதாவது அவதாரங்களை 10ஆக வைத்தவன், கிரகங்களை 9ஆக சொன்னவன், திசைகளை 8ஆக வகுத்தவன், ஸ்வரங்களை 7ஆக சொன்னவன், சுவைகளை 6ஆக தந்தவன், பஞ்சபூதங்களை 5ஆக படைத்தவன், திசைகளை 4ஆக சொன்னவன், நம்முடைய தமிழை 3ஆக பகுத்தவன், பாலினத்தை 2ஆக சொன்னவன், அந்த பாலினத்திற்கான ஒழுக்கத்தை ஒன்றாக வைத்து அதை போதிக்கக்கூடிய இடமாக எங்களை மாதிரி இருக்கக்கூடிய கல்லூரி ஆசிரியர்கள், பள்ளி ஆசிரியர்கள், பெற்றோர்கள்னு ஒழுக்கத்தை போதித்து வாழ்க்கையை நாங்கள் சுகமாக கொண்டு சென்று கொண்டிருக்கின்றோம். இந்த வாழ்க்கையை சுமைன்னு சொல்லவே கூடாது நடுவர் அவர்களே.
ஒரு நல்ல கைதட்டல் கொடுங்க.
அதை போல
அவங்க அழகாக அந்த வடிக்கி சொன்னதில் எனக்கு தெரிந்து இறையன்பு IAS அவர்கள் அந்த சென்னையில் ஒரு விழாவில் கலந்து கொண்ட போது அந்த மேடையில் நானும் இருந்தேன். அப்போது ஒரு வார்த்தை சொன்னார், எனக்குள்ள இன்னும் அவங்க சொன்னாங்க பாருங்க, ஒழுக்கம்ங்கிறது, ஒழுக்கமுடைய மனிதன் வாழ்நாளில் எவன் முன்னிலையிலும் மண்டியிட வேண்டிய அவசியமே இல்லை என்று ஒரு வார்த்தை சொன்னார். அதை கற்றுக் கொடுக்கிற கலைக்கூடம் இது. இது சுகம் இல்லையான்னு கேட்ட பேராசிரியைக்கு ஒரு நல்ல வாழ்த்துக்கள் சொல்லலாம். அருமைங்கம்மா.
நான் திரும்பவும் சொல்றேன் நடுவர் அவர்களே, குறை சொல்பவர்கள் குறை சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ம்
வாய் இருந்தா போதும், எதை வேணாலும் சொல்லிடலாம். ஒன்னே ஒன்று மட்டும் அவங்க மனசுல நினச்சிக்கணும், இந்த வாழ்க்கையில் நமக்கு கிடைத்திருக்கிறது பூராவுமே கடவுள் நமக்கு கொடுத்தது.
சொல்லுங்க. நல்லா.
நமக்கு கிடைக்காமல் இருக்கக்கூடியதெல்லாம் இனிமேல் நமக்கு கடவுள் கொடுக்க போவது அப்படின்ற எண்ணம் இருந்தால் மட்டும்தான் நம்மளுடைய வாழ்க்கை சுகமாக இருக்கும் நடுவர் அவர்களே.
ம்
சுதந்திர போராட்ட கதை கூட அவங்க ஒன்று சொன்னாங்க, நானும் ஒன்னே ஒன்று மட்டும் சொல்கிறேன்.
ம்
ஏன்னா எந்த சுகத்தை எந்த சுமையாக இருந்தாலும் எப்படி சுகமாக மாற்றோம்னு ஆங்கிலேயர்களுக்கு எதிராக நம்முடைய தேசப்பிதா மகாத்மா காந்தி ஒரு பொதுக்கூட்டத்தில் எதிர்த்துல உட்கார்ந்துருக்கிறாரு, போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்கிறாரு. வந்தே மாதரம் வந்தே மாதரம்னு கோஷம். ஆங்கிலேய பிரபுக்கள்லாம் வந்து சொல்றாங்க, ஒழுங்கா எழுந்து களைஞ்சு போயிடுங்க, இல்லைன்னா என்னுடைய உதையை தாங்குற சக்தி உன்னுடைய உடம்புல இருக்கான்னு பார்த்துக்கோ அப்படின்னு காந்திஜி கிட்ட சொல்றாரு. அவங்க அப்பயும் கேட்காம காந்திஜி முன் வரிசையிலே முதல் ஆளாக உட்கார்ந்து வந்தே மாதர கோஷம் போட்டுட்டு இருக்காங்க நடுவர் அவர்களே. அப்ப அந்த ஆங்கிலேய பிரபு ஓங்கி வந்து மிதிக்கிறார். சட்டை கூட அணியாத மேலாடை இல்லாத காந்தியினுடைய அந்த நெஞ்சிலையும் வாயிலையும் அந்த பூட்ஸ் கால் படுது, அப்படியே பல்லு அப்படியே கொட்டுது, முன்னாடி இருந்த 4 பல்லு கொட்டி ரத்தமா ஊத்துது நடுவர் அவர்களே. அப்ப கூட அந்த பொக்கை வாயில நம்ம காந்திஜி சிரிக்கிறாரு. அப்ப அந்த பிரபு கேட்கிறாரு, உனக்கெல்லாம் வழியே இல்லையா, எதுக்கு சிரிக்கிற அப்படின்னு. அந்த சுமையை கூட நம்ம காந்திஜி என்ன தெரியுமா சொன்னாரு, போராட்டமே, அதாவது இந்தியர்களை கருப்பர்கள்னு சொல்லுவாங்க, ஆங்கிலேயர்களை வெள்ளையர்கள்னு சொல்லுவாங்க இல்லையா நடுவர் அவர்களே.
ஆமாம்.
அவங்க சொல்றாங்க, சண்டையே வெள்ளையர்களுக்கும் கருப்பர்களுக்கும் தான். ஒரு கருப்பன் உதைத்து, அந்த பூட்ஸ் கருப்பு தானே, ஒரு கருப்பன் உதைத்து 4 வெள்ளையன் விழுந்தான் அப்படின்னா இதுதான் எங்களுக்கான வெற்றி அப்படின்னு சொல்லி அந்த சுமையை கூட சுகமாக பார்த்த தலைவர்கள் நமக்கெல்லாம் கற்றுக் கொடுத்திருக்கிற வாழ்க்கை தத்துவம் இதுதான் நடுவர் அவர்களே.
அருமை.
இறுதியா நான் இதே ஒரு விஷயத்தை சொல்லி என்னுடைய உரையை நிறைவு செய்கின்றேன். குடும்பத்துல 1000 இருக்கும். நம்ம அப்பா கிட்ட அன்பையும், அம்மா கிட்ட அறிவையும், கணவன் கிட்ட காதலையும்.